வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் தினந்தோறும் குறளின் குரலோடு உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இப்பெல்லாம் விவசாய பெருமக்கள் நிறைய போராடுகிறார்கள், வருத்தத்திலே இருக்கிறார்கள் என்று நாம் செய்தித்தாள்களிலே தொலைக்காட்சிகளிலே கேள்விப்படுகிறோம். எல்லா சாயமும் வெளுக்கும், ஆனால் வெளுக்காத ஒரே சாயம் விவசாயம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் விவசாய பெருமக்கள் அடப்போங்க, வாழ்க்கை எங்களை வெளுக்குதுங்க, எங்கள் சாயம் வெளுத்துருச்சுங்க, அதாங்க விவசாயம். என்ன போங்க, விளைச்சலே இல்லைங்க, பாருங்க, வானம் பார்த்த பூமி, வறண்டு போன பூமி அப்படிங்கிறான். அதுக்கு தான் ஒருத்தர் சொல்கிறாரு, உங்களை மாதிரி இளைய தலைமுறையெல்லாம் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி கொண்டாடுவீங்க, வறட்சி தன்னுடைய பிறந்த நாளை பூமிங்கிற கேக்கை வெட்டி கொண்டாடுது. அதாவது பூமி பாலம் பாலமாக வெடிச்சு கிடக்குதான், விளைச்சல் இல்லாமல். என்ன காரணம்? வள்ளுவரை போய் ஒருத்தர் கேட்குறார், ஏங்க விளைச்சல் ஏன் குறைவாக இருக்கு, என்ன காரணம், என்னவா இருக்கும்? வசை இலா வன் பயன் குன்றும், இசை இலா யாக்கை பொறுத்த நிலம். யாக்கைனா உயிருள்ள உடம்பு, அதான் யாக்கை. உயிருள்ள உடம்பு, உடம்பு உயிர் இல்லாமல் இருக்கலாம் இல்லையா? இந்த உயிருள்ள உடம்பு இசை இலா, இசை இல்லாமல் போனால், உடம்புக்குள்ளேயே இசை இருக்கு. நுரையீரல் சுருங்கி விறுவது அது ஒரு இசை, இதயம் துடிப்பது அது ஒரு இசை. அந்த இசையை சொல்லுகிறாரா வள்ளுவர்? அந்த இதய துடிப்பு, நுரையீரல் சுருங்கி விரிவது, இது எல்லாமே ஒரு வகையான இசைதான். ஆனால் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார்? இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் என்கிறார் வள்ளுவர். இசைனா புகழ், புகழில்லாத உடம்பு. ஏன் ஒரு உடம்பு புகழ் இல்லை? உயிருள்ள உடம்பு, அதாவது ஒரு மனிதன், மனிதனுக்கு இசை இல்லை, புகழ் இல்லை, அதாவது சிறப்பு இல்லை. அப்போ ஈகை இல்லை, கருணையும் இரக்கமும் பிறருக்கு உதவுகிற மனப்பான்மையும் இருந்தால்தானே ஒருவனுக்கு புகழ் கிடைக்கும். திறமையினால் ஒரு புகழ் வறுமையானால் அது நீண்ட நாட்களுக்கு நிலைக்காது. பிறருக்கு உதவுகிற நல்ல மனப்பான்மையுடைய மனிதர்கள் அவர்களுடைய நடமாட்டம், அவர்களுடைய கால் பூமியில் பட்டால் பூமி சந்தோஷப்படும், பூமி திருப்தி அடையும், அதன் மூலமாக விளைச்சல் அதிகமாகும். இல்லைன்னா வசையில்லாத குற்றமில்லாத வன்பயன் குன்றும் விளைச்சல். வன்பயன்னா பூமியிலிருந்து வருகிற விளைச்சல். நெற்கதிர், வெட்கத்தினால் நெல்லின் தலைமேல் இருக்கிற கதிர் குனிந்து நிற்கும் இல்லையா? பார்த்துருக்கீங்களா? நம்ம கிராமத்து பக்கம் அதிகம் போறதில்லை. நெற்கதிர்கள் நாணத்திலே பூமி பார்க்கும். அதாவது நெல்லுங்கிறது புல்லு, புல்லு மாதிரி தான் இருக்கும். ஆனால் புல்லினுடைய தலையில நெல் கதிராக இருக்கும். தலை கணம் அதிகமாக அதிகமாக புல்லினுடைய தலை கதிர் இருக்கிற அந்த இடம் குனியும். அறிவு அதிகமாக அதிகமாக பணிவு வந்து அது கொஞ்சம் குனிய வேண்டும், தலை குனிய வேண்டும் பணிவினால் என்று வள்ளுவர் சூசகமாக சொல்லுகிறார். எனவே வசையிலா வண்பயன் குன்றும் விளைச்சல் குறையும். எப்ப குறையும்? நல்ல மனிதர்களினுடைய, இரக்கமுள்ள மனிதர்களினுடைய நடமாட்டம் குறைந்து போனால் விளைச்சலும் குறையும் என்கிற ஒரு நுட்பமான காரணத்தை வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். பெரும் விவசாய விஞ்ஞானிகள் இது குறித்து யோசிக்க வேண்டும். பெரும் புகழ் பெற்ற விவசாய விஞ்ஞானி மதிப்பிற்குரிய MS Swaminathan அவர்கள் தமிழ்நாட்டினுடைய, இந்திய தேசத்தினுடைய அரிசி பஞ்சத்தை போக்கியவர் என்கிற முக்கியமான பெயரை பெற்றவர் அவர். மதிப்பிற்குரிய வேளாண் துறையினுடைய முன்னாள் அமைச்சர், கொங்கு மண்டலத்தை சார்ந்த மதிப்பிற்குரிய சி. சுப்பிரமணியம் அவர்களும் மதிப்பிற்குரிய வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan அவர்களும் இணைந்துதான் இந்திய தேசத்தினுடைய அரிசி பஞ்சத்தை ஒரு காலகட்டத்திலே போக்கினார்கள் என்பது வரலாறு. எனவே அவர்களை வைத்து இந்த குறள் அற்புதமான ஒரு விளக்கத்தை சொல்லுகிறது. அவர்கள்தான் இந்த பஞ்சத்தை குறைத்தார்கள், விளைச்சலை அதிகப்படுத்தினார்கள் தங்களுடைய தொழில்நுட்பத்தின் மூலமாக, தங்களுடைய அறிவின் மூலமாக என்று இந்திய வரலாறு சொல்லுகிறது. அதற்கு வள்ளுவர் இன்னொரு காரணத்தை முன்னமே சொல்லியிருக்கிறார். ஏன் பஞ்சம் வருகிறது, ஏன் விளைச்சலிலே குறைபாடு வருகிறது என்றால், நம்முடைய மனது ஈரமானதாக, உயர்வானதாக, சிறப்பானதாக இருந்தால் விளைச்சல் குறையாது. ஆமாம், கிராமத்தில் அப்படித்தானே சொல்றாங்க. எனவேதான் தோழர்களே, சிந்தியுங்கள். இரக்கம் கொண்டு தினமும் உங்களுடைய உணவின் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு கொடுங்கள், வருமானத்தின் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று எல்லா மத புத்தகங்களும் சொல்லுகின்றன. குரான் சொல்லுகிறது, திருக்குறளும் சொல்லுகிறது, பகவத்கீதை சொல்லுகிறது, பைபிள் சொல்லுகிறது. நாம் கேட்போம் இல்லையா? கொடுப்போம் இல்லையா? கொடுப்போம், கொடுப்பீர்கள். நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin Kural பகுதிக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.